தொட்டதெல்லாம் துலங்குது, வெற்றி அடையுது. உங்க வருமானம் என்ன வருதோ 10% மட்டும் அந்த டியூ கட்டுற மாதிரி கடன் வாங்கிக்கலாம், கொடுத்துக்கலாம். உடல் நலம் ஓரளவுக்கு கண்ட்ரோல் இருக்குது, பேச்சுவார்த்தை ஓரளவுக்கு கண்ட்ரோல் இருக்குது. இந்த வருடத்துல இந்த 6 மாசத்துல நீங்க தொழிலை நல்லா முன்னேறீங்க. நீங்க இந்த 6 மாதத்துல உலக லெவல்ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல பணம், அந்தஸ்து, மரியாதை எக்ஸ்ட்ராடினரி 6 மாதம், அது எக்ஸ்ட்ரீம் பணம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்ல இருந்து. மிதுன ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிற வீடியோ தொகுப்பு தான். நண்பர்களே, மே 18 2025 கும்பராசிக்கு ராகுவுமே சிம்ம ராசிக்கு கேது வர்றாரு. டிசம்பர் 5 2026 வரைக்கும் 566 நாட்களுக்கு இருக்கார். இந்த 566 நாட்கள் மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும்? ஒரு 4 பாட்டை பிரித்து தரப்போறார். ஒரு பாட்டு ராகு குருசாரத்துல குரு பார்வை, கேது ஆஸ் யூசுவல் 3ஆம் வீட்டுல, 10ஆம் வீட்டுல சனி. இதை வச்சு ஒரு கணிப்பு. இன்னொரு பாட்டு குரு வக்கரமாயிடுறாரு, ராகு ராகு சாரத்துக்கு வந்துடுறாரு. இதை வச்சு ஒரு பலன் மாறுது. அது ஒரு 4 மாசம், நவம்பர் 23 இருந்து மார்ச் 29 வரைக்கும். மார்ச் 29க்கு பிறகு ஒரு 65 நாட்கள் மட்டும் எல்லா கிரகங்களும் அவனவ நட்சத்திரத்துல இருக்காங்க. குரு குருசாரம், கேது கேது சாரம், ராகு ராகு சாரம், சனி சனி சாரம். இது அப்படிங்கிறது தேர்ட் பார்ட். ஃபோர்த் பார்ட் குரு பெயர்ச்சி ஆயிருது 2 ஜூன் 2026. அது வந்து 5 டிசம்பர் வரைக்கும் எப்படி இருக்குங்கிறது ஃபோர்த் பார்ட். மிதுன் ராசிக்கு 4 பார்ட்டா தர்றேன். இப்ப நான் முதல் பார்ட்டு
ஃபர்ஸ்ட் வந்து உடம்பு, அதுக்கப்புறம் மனம், எப்படி வந்து ஸ்ட்ரென்த் பண்ணணும், பண்ணுனா பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து உங்க கிளாரிட்டி ஆஃப் ஸ்பீச்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடிஞ்சதுங்க. ஸோ ஒரு Confidence வந்து லைக், ஏன்னா இத்தனை நாளா நான் அந்த எக்ஸ்பீரியன்ஸே பண்ணது கிடையாது.
Very nice. நீங்க பார்த்த நண்பர்களே, இந்த முதல் பார்ட்ல ராகு வந்து குரு சாரத்துல வந்து குரு பார்வை வாங்கிறாரு. உங்களுக்கு ஜென்ம குருங்கிறது தப்பு. ஆனா 9ஆம் வீட்டு ராகு கண்ட்ரோல் செய்யப்பட்டார். அப்பதான் 9ஆம் வீட்டு ராகு பித்ருதோஷம் உங்களை தொந்தரவு பண்ணுங்கிற கிரகத்தை குரு வந்து தடுத்து நிறுத்துறாரு. ஆனா ஜென்ம குரு தப்பு இந்த பாயிண்ட்ல. 3ஆம் வீட்டில் கேதுங்கிறது லவ்லி, 10ஆம் வீட்டில் சனிங்கிறது உழைப்பு சார்ந்த வாழ்க்கைங்கிற மாதிரி ஆயிடும். அப்ப இந்த 189 நாட்கள் எப்படி இருக்கும், இந்த 189 நாட்களுக்கு எப்படி இருக்குங்கிற பலன் அப்புறம் பாருங்க. இந்த டைம்ல எப்படி சார்ட்னு சொல்லி சார்ட்டை போட்டு வச்சிருக்கேன். இந்த சார்ட்டை வச்சுதான் உங்களுக்கு பலன் சொல்றேன். அதுவும் கிரகங்கள் என்னென்ன சாரத்துல இருக்கிறான்னு எடுத்து வச்சிருக்கேன். இதை வச்சுதான் உங்களுக்கு நான் பலன் சொல்றேன். அப்ப இந்த சார்ட் பிரகாரம் உடம்பு மனசும் கொஞ்சம் கவலைப்படுது, கஷ்டப்படுது. ஏன்னா என்னதான் இருந்தாலும் ஜென்மகுரு is a mistake. உங்களுக்கு உடம்பை மனசை சிரமப்படுத்தும். வேகமாக நிகழ்ச்சியே நடக்காது, கால தாமதங்கள் ஆகலாம், நீங்க வருத்தப்படலாம், சங்கடங்கள் உடல் ரீதியாக மன ரீதியாக அதிகமாக வரலாம், பாடங்கள் கத்துக்கொள்ள வேண்டி வரலாம். குடும்ப விஷயத்துல ஓகே ஃபைன், எடுக்கிற காரியங்களை கண்டிப்பா உங்களால ஜெயிக்க முடியும். மன ரீதியான விஷயங்களை உங்களால ஜெயிக்க முடியும். சாப்பாடு, தூக்கம், திருமணி, வண்டி, வாகனம் தவறும் இல்லை, கிரேட்டும் இல்லை, மேனேஜபிள் அண்ட் பெட்டர்னு சொல்லிக்கலாம். பெயர் புகழ் மரியாதை கண்டிப்பாக பியூட்டிஃபுல்லா இருக்குன்னே சொல்லலாம். உங்க குழந்தைகளோட நல்லா இருக்குன்னு சொல்லலாம். தொழில்னால உங்களுடைய வாழ்க்கை விருத்தி மிக அருமையா இருக்குன்னு சொல்லலாம். என்ன காரணம்னா, கேது வந்து 8ஆம் பார்வையாக 3ஆம் வீட்டுல இருந்து 10ஆம் வீட்டுல சனியை பார்க்கிற பொழுது அது மிகப்பெரிய தொழில் விருத்தியை உங்களுக்கு அடுத்த 1.5 வருஷத்துக்கு சனியை எச்சா தர வைப்பார். அப்போ இந்த 189 நாட்கள் உங்களுக்கு தொழில் விருத்தி பெயர் புகழ் மரியாதை விருத்தி, தொட்டதெல்லாம் துலங்குது, வெற்றி அடையுது. வீட்டுக்கு வெளியில, வீட்டுக்கார உங்க குழந்தையோட நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கடன் வாங்கல் குடுக்கல் ஒரு கண்ட்ரோலா வச்சுக்கிட்டீங்கன்னா ஃபைன். ஒரு 10% மேல வேண்டாம். உதாரணத்துக்கு உங்க வருமானம் என்ன வருதோ 10% மட்டும் அந்த டியூ கட்டுற மாதிரி கடன் வாங்கிக்கலாம், கொடுத்துக்கலாம். எதிரியோ போட்டியோ பொறாமையோ இருக்கும், ஆனா நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். திருமண வாழ்க்கை, வாழ்க்கை கூட்டு இது ஓரளவுக்கு நன்றாக உங்களுக்கு போகும். என்ன காரணம்னா 7 குறி குரு 7ஆம் வீட்டையே பாக்குறாங்கிறது சரிதான். 8 குறி சனி வந்து 10ஆம் வீட்டுல இருக்கிறாங்கிற பொழுது ஓகே, உடல் நலம் ஓரளவுக்கு கண்ட்ரோல் இருக்குது, பேச்சுவார்த்தை ஓரளவுக்கு கண்ட்ரோல் இருக்குது, நீங்கள் உழைத்து வாழ்றீங்க, அதுல எந்த ஒரு குறையுமே இல்லை. தொழிலை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா இந்த வருடத்துல இந்த 6 மாசத்துல நீங்க தொழிலை நல்லா முன்னேறலாம். என்ன காரணம், தொழில் ஸ்தானத்துல சனி இருந்து சனி வந்து அவன் சாரத்திலே இருக்கான். உத்திரட்டா நட்சத்திரத்திலே சனி இருக்கான். அப்ப உத்திரட்டா நட்சத்திரம் சனி தன் சொந்த சாரத்துல இருந்து கேது பார்வை வாங்குற பொழுது அறிவு, திறமை, புத்திசாலித்தனம், தொழில் அறிவு, தொழில் புத்திசாலித்தனம், தொழில் வெற்றின்னு ஆயிரும். அப்ப தொழிலுக்கான காலமாக இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்ப 9ஆம் வீட்டுல ராகு குரு பார்வை அவ்வளவு முழுசா கண்ட்ரோல் ஆயிருவான்னு சொல்ல முடியாது. அப்போடைய ஆதியில உங்களுக்கு நிம்மதி இல்லாம இருக்கலாம். ஆனா it is manageable. பயணங்கள் நன்றாக இருக்குது, வேற தேசங்கள் நன்றாக இருக்குது, வேற ஜாதி மத மொழி உங்களுக்கு மிக அருமையாக ஒத்துழைக்குது. பெரிய லாபம் சொல்லாமல் தேவைக்கு மீறி லாபம் அல்லது தேவையான அளவுக்கு லாபங்கள்ல எந்த குறையுமே இல்லை. செலவுகள் இருக்கும், அலைச்சல் இருக்கும், ஆனா அண்டர் கண்ட்ரோல். அதாவது என்ன செய்தாலும் மன நிம்மதி கொஞ்சம் கம்மியா இருக்கும். உங்க ஜாதகத்தையும் நல்லா பாத்துக்கணும். ஒருவேளை நீங்க குரு திசையில் இருந்தீங்கன்னா பலன் கொஞ்சம் கம்மியா இருக்கும். ராகு திசையில மீடியம் பெஸ்டா இருக்கும். சனி திசையில இருந்து ஜாதகத்திலே சனி இருந்தா அது நன்றாக இருக்கும். கேது திசையில இருந்து ஜாதகத்திலே கேது இருந்தால் அது பியூட்டிஃபுல்லா இருக்கும். அப்ப ஜாதகத்தோடு சேர்ந்து எடுத்துட்டு போற பொழுது இந்த 189 நாட்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய அருமையான 189 நாட்கள். குடும்பம், குழந்தை, மனைவி அது நல்லா தான் போகுது. எடுக்கிற முடியல ஜெயிச்சிடறீங்க. புகழ், பெருமை, மரியாதை அதுவும் நன்றாக இருக்குது. வாழ்க்கை முறையில, திறமையில, உழைப்புல, தொழில்ல அதுலயே அருமையா இருக்குது. மிதமிஞ்சிய தொழில் லாபம்னு சொல்ல முடியும். அவ்வளவுதான். இப்ப நம்ம அடுத்த கட்டத்துக்குள்ள போக போறோம். அடுத்த கட்டங்கிறது உங்களுக்கு நண்பர்களே, நம்மளுக்கு நவம்பர் 23 இருந்து 29 மார்ச் 2025 வரைக்கும் ஒரு 126 நாட்கள் எப்படி இருக்குன்னு சொல்ல போறோம். அதற்கு முன்னால் நண்பர்களே, என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் நோட்டிபிகேஷன் போங்க, எனது அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வரட்டும், பார்த்துக்குங்க. காரணம், ஜோதிடம்னா தெளிவான ஜோதிடம். இப்ப ஏன் இந்த வாட்ஸ்அப் இதை ஓப்பன் வச்சிருக்கேன்னா, இந்த கிரகங்கள் என்னென்ன தேதியில எங்கெங்க மாறுறா என்ன ஏதுன்னு நான் டைப் பண்ணி வச்சிருக்கேன். பாருங்க, இது வரைக்கும் சொன்ன பலனுக்கான சார்ட் இது. இனிமேல் சொல்ல போற 3 பலனுக்கான சார்ட் பின்னால் இருக்கு. அதுவாக நான் டைம் பாருங்க எவ்வளவு நேரம் ஆயிருக்குன்னு பாத்துக்கிறேன். அப்ப கரெக்டா ஆன் டைம்ல கரெக்டா பேசுறேன், கிரகங்கள் எங்கெங்க இருக்குன்னு பாத்துக்கிறேன். தெளிவாக நான் உங்களுக்கு இந்த பலனை நான் உங்களுக்கு சொல்றேன். அப்ப பாத்துனாங்க, நான் சொல்ற ஜாதக பலன்ல உங்களுக்கு எந்த ஒரு கோச்சார பலன்ல எந்த ஒரு குறையுமே இருக்காது. கண்டிப்பா 80% ஜனங்களுக்கு மேட்ச் ஆகும், 20% ஜனங்களுக்கு மேட்ச் ஆகாது. அவங்க அவசியம் நீங்க உங்க ஜாதகத்தை நியரஸ்ட் அஸ்ட்ராலஜர் பாத்துக்கிட்டீங்கன்னா கைடு பண்றது ஈஸியா இருக்கும். கண்டிப்பா பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய அருமையான காலம் தான் இது. அப்ப நம்ம ஒரு 6 மாசத்துக்கு கவர் பண்ணிட்டோம். இப்ப தொடர்ந்து டிராவல் பண்றோம். அடுத்து நீங்க என்னோட வீடியோக்கள் தொடர்ந்து பாக்குறது மனத்தெளிவுடைய உச்சத்துக்கே போகலாம். உதாரணத்துக்கு ஜெயிக்கிறதுக்கான மனதுனா என்னன்னு தெரியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். அறிவாளி மனதா? பெரிய புத்திசாலி தான் ஜெயிக்கிறானா? கிடையவே கிடையாது. அதிர்ஷ்டசாலி ஜெயிக்கிறான். முட்டாள் கூட நல்ல நேரத்துல ஜெயிப்பான். சரி, புத்திசாலித்தனமே வேண்டாமான்னா வேணும். ஆனா புத்திசாலித்தனமா இருக்கிறவன் பயப்படுறான், முட்டாளா இருக்கிறவன் பயப்படுறதுல சம்பாதிச்சாரான். அப்ப முட்டாளா இருக்கிற முதலாளி ஆயிடுவான், புத்திசாலியா இருக்கிற அவங்க போய் வேலை செய்வான். இதுதான் உண்மையாலுமே மனது செய்யற ஒரு டான்ஸ், ஒரு விளையாட்டு. அப்ப மனது என்ன பண்றது? மனதை பயப்படுத்தாது. தைரியமாக இருங்கள் மனதுல, தெளிவாக இருங்கள் மனதுல, அமைதியா இருங்கள் மனதுல, தேங்க்ஃபுல்லா இருங்கள் மனதுல. அப்ப அமைதியா தேங்க்ஃபுல்லா தெளிவா இருந்தீங்கனாலே வாழ்க்கை நன்றா இருக்கும். சரி, இதெல்லாம் கூட முடியல, என்ன சார் பண்ணலாம்? மனதை டிஸ்டர்ப் பண்ணா விட்டுருங்க. ஆள் மனது இருக்குதே, அது லட்சம் மடங்கு ஜெயிக்கக்கூடியது வெளி மனதை விட. உங்களுடைய அறிவை விட லட்சம் மடங்கு ஜெயிக்கக்கூடிய சக்தி உங்களுடைய ஆள் மனதுக்கு இருக்கு. அப்ப அந்த ஆள் மனதை போய் தொந்தரவு பண்ணலன்னா அந்த ஆள் மனதை உங்களை ஜெயிக்க வச்சு. அப்ப ஆள் மனதை தொந்தரவு பண்ணாம இருக்குது அப்படின்னா எனக்கு மெயில் பண்ண நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்ப அடுத்த பாயிண்ட், இந்த செகண்ட் பார்ட் உங்களுக்கு என்ன நண்பர்களே, குரு வந்து வக்கரமா இருக்காரு. நவம்பர் 11 டு மார்ச் 11. ராகு ராகு சாரத்துக்கே வந்துடுறாரு. கேது வந்து கடைசி கட்டத்துல இருக்காரு சுக்கிரன் சாரத்துல. சனியை பொறுத்த வரைக்கும் அப்படியே நேர் கதியில பூரட்டாதி உத்திரட்டாதி 1 2 3 10ஆம் வீட்டுல போயிட்டு இருக்காரு. அப்ப இந்த பலன் பெட்டர் தன் ஏர்லின்னு சொல்ல முடியல. ஏன் சொல்றேன்னா, அந்த 9ஆம் வீட்டு ராகுக்கு குரு பார்வை மிஸ் ஆயிடுச்சுன்னா மிஸ் ஆயிடுச்சு, 126 நாள் குரு பார்வை கிடையாது. என்ன ஆயிரும்னா 9ஆம் வீட்டு ராகு கெடுதல் செய்ய ஆரம்பிச்சாரு. அப்ப 9ஆம் வீட்டு ராகு என்ன மாதிரி கெடுதல் செய்யறான்னு கேட்டீங்கன்னாங்க, நல்லது கெட்டதா தெரியலாம், கெட்டது நல்லதா தெரியலாம். அவசரப்பட்டு நீங்க ட்ராக் ஆகலாம், பயணங்கள் சரியில்லாம போகலாம், அப்பா வழி ஆதியில உங்களுக்கு தொந்தரவு வரலாம், இரவு நேரத்துல உங்களுக்கு தொந்தரவு வரலாம், அவசரப்பட்டு செய்யற காரியங்களை தோத்து போகலாம். வேற ஜாதி மதம் மொழி சார்ந்து யாராச்சும் உங்க வாழ்க்கைக்குள்ள வந்து உங்களை ஸ்பாயில் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவான். இரவு நேரத்துல நீங்க ட்ரிங்க் எல்லாம் சாப்பிடக்கூடாது, கெட்ட வழக்கங்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது. அந்த ராகு இரவு நேரத்துல கெட்ட வழக்கத்தை கொடுத்து உங்களை தோக்கடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவார். இப்ப எடுத்தோடனே இந்த ராகு என்ன பண்ணுவாருன்னு சொல்லிட்டேன். இப்ப குரு வக்கரமா இருக்கிறதுனால ரெண்டாம் வீட்டுக்கு போயிட்டு வரதுனால உங்க உடம்பு மனசு கொஞ்சம் ரெடி ஆகி, மூன்றாம் வீட்டுக்கு இருக்கிற கேது பேசிட்டு செட்டாம் எங்க தொழில் சார்ந்த பாக்குறதுனால எடுக்கிற முடிவுல ஜெயிக்கிறீங்க. நல்ல முடிவு தான் எடுப்பீங்க. நல்லா யோசிச்சு முடிவெடுத்தால் நல்ல முடிவு. அவசரப்பட்டு, ஏன்னா நல்லா யோசிச்சு முடிவெடுத்தால் அது கேது, அவசரப்பட்டு முடிவெடுத்தால் அது ராகு. அப்ப அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் நல்லா யோசிச்சு முடிவெடுத்தீங்கன்னா நீங்க அழகா ஜெயிக்கிறீங்க. அதுதான் வந்து கேது, யோசிச்சு முடிவெடுக்கிறதுனால. அப்ப எடுக்கிற முடிவுல ஜெயிக்கிறீங்க. அதே மாதிரி கடன் கவலை நோயை உங்க கட்டுக்குள்ளார நீங்க வைத்துக் கொள்ள முடியும். அதுல எந்த ஒரு குறையுமே இல்லை. ஆனா குழந்தைங்க உங்க சொல்ல வச்சு கேட்காம போகலாம். நீங்க அவசரப்பட்டு எடுக்கிற முடிவுனால பேர் கெடலாம், மரியாதை கெடலாம், கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய ஒற்றுமை குறையலாம், நண்பர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒற்றுமையை குறையலாம், உங்க பிசினஸ் பார்ட்னர்ஸோட இருக்கக்கூடிய ஒற்றுமையும் குறையலாம். அப்ப பாருங்க, குரு வக்கரம் அடைஞ்சோம்னா என்ன ஆகுதுன்னா ஒற்றுமை குறைவு நமக்கு வந்தது. அது குழந்தைகளோட, மனைவியோட, நண்பர்களோட, கூட்டாளியோட அது போகுது. அதே மாதிரி தேவையில்லாத பரபரப்பு தொத்திக்கிறது 9ஆம் வீட்டு ஆகுனால. அப்பாவளி ஆதி, பங்காளி, மாமச்சனை, சொந்த ஊரு, அங்கெல்லாம் ஒரு டிஸ்டன்ஸ் கீப் பண்ணிட்டு கரெக்டா போயிடும். அதே ஸ்டைல்ல தொழில எந்த கவலையுமே இல்லை. கண்ணு கருத்துமா நீங்க தொழில் செஞ்சீங்கன்னா அருமையான தொழில் விருத்தி உங்களுக்கு காத்துட்டு இருக்கு.
தொழில் விருத்தியாக காத்துட்டு இருக்கிறது பெரிய லாபம்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படி சொல்றேன்னா, லாபஸ்தானத்து சனியோ ராகு வந்தா வேற விஷயம். ஆனா தொழில் ஸ்தானத்து சனி இருக்கும் பொழுது ஒரு 50% மேல வரக்கான வாய்ப்பு இருக்குன்னா இருக்கு. அப்ப நன்றாக உழைத்து நன்றாக தொழில் செய்து மேல வர வழியை பாருங்க இந்த 4 மாதம் 6 நாட்கள். அப்போ உழைப்புக்கு தகுந்த வாழ்க்கை இருக்குதுன்னு நம்ம உறுதியா சொல்லிடலாம். அப்ப மிதுன ராசிக்கு முதல் 6 மாசம் ஓரளவுக்கு நல்லா போகுது. ரெண்டாவது 4 மாசம் ஒரு வாப்ளிங்கோட நல்லா போகுது. அப்ப 10 மாசம் ஆயிப்போச்சு. தேதி வந்து 29 மார்ச் ஆயிடுச்சு. இப்ப மூன்றாவது கட்டத்துக்கு போக போறேன். அந்த மூன்றாவது கட்டம் என்னன்னு நீங்க கேட்டீங்கன்னா, 29 மார்ச் 2026 இருந்து 2 ஜூன் 2026 இந்த காலகட்டம் நீங்க என்னன்னு கேட்டீங்கன்னாங்க, உங்களுக்கு குரு வந்து குரு சாரத்துல புனர்வசத்துல உங்களுடைய ராசி அருகே மூன்றாம் வீட்டில் கேது, கேது சாரத்திலே மக நட்சத்திரத்துல, ஒன்பதாம் வீட்டில் ராகு, ராகு சாரத்திலே சதய நட்சத்திரத்துல, 10ஆம் வீட்டில் சனி, சனி சாரத்திலே உத்தட்டாதியில. அப்ப பாருங்க, இந்த 4 கிரகம் பெரிய கிரகம் அவனவ சாரத்துல இருக்கிறான். ஜென்ம குரு தவறு, உடம்புக்கு மனசுக்கு நல்லா இல்லை, கொஞ்சம் இருந்தா தடுமாறலாம், ஒரு 10% உடம்பு தரலாம், மனசு கிடலாம். ஆனா அதை தவிர பெயர் புகழ் மரியாதை, குழந்தைகளோட திருமண வாழ்க்கை, குடும்பத்துக்கு மிக அருமையா இருக்கு, நண்பர்களுக்கு நல்லா இருக்கு, பார்ட்னர்ஸ் நல்லா இருக்கு, டிராவலிங்க்கு நல்லா இருக்கு, நைட் ஹவர்ஸ் நல்லா இருக்குது, எடுக்கிற முடிவு நல்லா இருக்குது. அடுத்து வாழ்க்கையை மிக அருமையாக எடுத்து போகலாம், பணக்காரனா ஆகலாம், பெரும் கடன் கிடைக்கலாம், பெரும் பணம் கிடைக்கலாம், பெரும் வெற்றி கிடைக்கலாம், பெரும் லாபம் கிடைக்கலாம். ஏன்னா கேது கேது சாரமே வாங்கி ஆறாம் வீட்டை பார்க்கறதுனால. அடுத்தது பயணங்கள் இருக்குது, டிராவலிங் இருக்கு, மீட்டிங் இருக்கு, என்டர்டைனிங் இருக்கு, என்ஜாயபிள் இருக்குது, கடின உழைப்பு இருக்குது, உழைப்புனால வெற்றி இருக்கு. அப்ப தொழில் வெற்றி இப்ப கிடைக்குது. ஏன்னா சுயசாரம் வாங்கி சனி வந்து 10ஆம் வீட்டுல இருந்து கேது சுயசாரம் வாங்கி அவனை பார்க்கறதுனால அந்நியர்கள் உங்க வாழ்க்கையில வர்றாங்க, அவங்களால வெற்றி இருக்குது. புது மனிதனால உங்களுக்கு வாழ்க்கை இருக்குது, பயணங்களா உங்களுக்கு வெற்றி இருக்குது, இன்பம் இருக்குது, நிம்மதி இருக்குது. ஒரு அற்புதமான 65 நாட்கள். இந்த 65 நாட்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய 65 நாட்கள். அந்த ஜென்ம குரு லங்ஸ்ல ஏதாவது தொந்தரவு பண்ணலாம், பிரீத்திங் ட்ரபிள், நாசல் அடைக்கிறது, பிரீத் பண்ற இருக்கக்கூடிய தொந்தரவுகள், மைல்டா செஸ்ட்ல ஏதாச்சும் கேஸ் ஃபார்ம் ஆகி செஸ்ட் பெயின் வர்றது, இந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கலாம். மேஜரா ஒண்ணும் இல்லை, அது ஜென்ம குருனால. அதை தவிர எந்த ஒரு குறையுமே இல்லாத பெயர் புகழ் மரியாதை உள்ள வெற்றிகரமான தேவைக்கு மீறி அதிகமான லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய நல்ல காலம். ஆனா அது உங்க ஜாதகத்திலையும் இருக்குதான்னு பாத்துட்டு, எதற்காக சொல்றேன்னா, உங்க ஜாதகத்துல இல்லாத உங்க வாழ்க்கையில நடக்காது. இந்த பலன் தினசரி இந்த ராசி பலன் உங்களுக்கு மிதுன ராசி இருக்கிற 80% ஜனங்களுக்கு பொருந்தும். 70 கோடி பேருக்கான பொது பலன் 80% பொருந்தது பெரிய விஷயங்கிற. ஒவ்வொரு 13 நிமிஷத்துக்கு ஒரு முறை உங்களுக்கு நவாம்ச லக்னம் மாறிடும். ஒவ்வொரு 13 நிமிஷத்துல ஒருத்தர் மாறி மாறி பிறக்கிற பொழுது, போன 13 நிமிஷத்துல பிறந்தவனுடைய ஜாதகம் வேற, இப்ப பிறக்கிற 13 நிமிஷம் பிறக்கிறவங்க ஜாதகம் வேறங்கிற பொழுது பொதுவா 80% மேட்ச் ஆகிறது பெருசு இல்லையா? அப்புறம் உங்க ஜாதகத்தையும் நல்லா செக் பண்ணிட்டு நல்லா பிளான் பண்ணி ஒரு பெரிய ரீச் நீங்க அடைஞ்சிடலாம் ஆக்சுவலா இந்த காலகட்டத்துல. ஏன்னா அடுத்த குரு பெயர்ச்சி வேற நல்லா இருக்கும். சோ அடுத்து நீங்க 2026 மே மாசத்துக்கு பிறகு இன்னும் நல்லா வரப்போறீங்க. அப்போ எதிர்கால வாழ்க்கை நன்றாக இருக்குங்கும் பொழுது ஜாதகத்தை நல்லா பார்த்துட்டு பிளான் பண்ணி 5 மடங்கு 10 மடங்கு ஜெயிக்க முடியுமான்னு ட்ரை பண்ணுங்க. அப்படி உங்களுக்கு சரியான அஸ்ட்ராலஜி கிடைக்கலாம், நீங்க எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் உங்களை கைட் பண்றேன். ஒருவேளை உங்களுக்கு பே பண்ண முடியாதுன்னு தோணுச்சுன்னா நான் உங்களுக்கு ஃப்ரீயா மெடிடேஷன் கற்றுக் கொடுக்குறேன். ஃப்ரீயா ஜாதகம் பார்க்க வேண்டாம். ஏன்னா ஜாதக பலனுக்காக ஜோசியருக்கு பணம் தர முடியாது அப்படிங்கிற இடத்துல நீங்க இருந்தீங்கன்னா அடுத்த ஒரு 6 மாசத்துக்கு அது உங்களுக்கு மாசத்துக்கு ஒரு அரை மணி நேரம் நான் உங்களுக்கு பேச வேண்டியிருக்கும்.
அல்லது ஒரு 1 மணி நேரம். அப்ப நான் உங்களுக்கு ஒரு 5ல இருந்து 10 மணி நேரம் ஒதுக்க வேண்டி இருக்கும் நெக்ஸ்ட் 1 இயர்ல. நான் 100 பேத்துக்கு அது மாதிரி ஃப்ரீயா நான் கற்றுக் கொடுக்க நினைச்சேன்னா, அதாவது வாழ்க்கையை ஜெயிக்க நினைச்சேன்னா, ஜெயிக்க வைக்க நினைச்சேன்னா, எனக்கு ஒரு 500 1000 மணி நேரம் டைம் தேவைப்படும். அவ்வளோ டைம் எங்கிட்ட இல்லை. ஆனா அதோட பெஸ்ட்டா உங்களுக்கு என்ன செய்ய முடியும், 1 லட்சம் பேர்த்துல ஒருத்தர் அவங்க மாற்ற முடியும். கோயம்புத்தூர்ல இருந்து நீங்க எனக்கு மெயில் பண்றீங்கன்னா அங்க ஒரு 30 லட்சம் பேர் இருக்காங்க. அது லட்சத்துல ஒருத்தர் என்னால அவங்க மாற்ற முடியும். ஜஸ்ட் 50 பேர்த்துல ஒருத்தராவது என்னால மாற்ற முடியும். அதாவது ஒரே மாசத்துல 10 மடங்கு மனத்திலையும் மன உறுதியும் உங்களுக்கு கொடுத்துருவேன் மெடிடேஷன்ல. 2 மாசத்துக்குள்ள உங்களுக்கு இலக்கு தெரியும். 3 மாசத்துக்குள்ளார நீங்க இலக்கை நோக்கி பயணம் ஆரம்பிச்சிடும். உங்களோட தேவைக்கு மீறி பணம் இருக்கும். அப்படி தேவைக்கு மீறி பணம் இருக்கு, எனக்கு பணம் கொடுங்க, லட்சத்துல ஒரு ஆகுங்க, நாங்களை 10 லட்சத்துல ஒருத்தர் ஆக்குற பாலாஜி பிளான்ல ஃப்ரீயா சொல்லி தரது வெற்றி பிளான், ஃப்ரீ மெடிடேஷன். அது பாலாஜி பிளான், திருப்பதி பாலாஜி பிளான் வச்சுக்கோங்களேன். அதுல ஒரே வருஷத்துல உங்களை 5 மடங்கு ஜெயிக்க சொல்லுவேன். அல்லது 5 வருட இலக்கை ஒரே வருஷத்துல அடையலாம். ஒரே மாசத்துல 100 மடங்கு மனத்தெளிவு மன உறுதி உங்களுக்கு கொடுத்துருவேன். பியூட்டிஃபுல்லா இருக்கும். 10 லட்சத்துல ஒருத்தரா மாத்திருவேன். அப்ப 10 லட்சத்துல ஒருத்தரா மாறிட்டு என்ன ஆயிரும், உலக அளவுல பெஸ்ட் 10,000 பேர்த்துல ஒருத்தரா மாறிடுவேன், வந்துருவீங்க. அப்போ ஒரு பியூட்டிஃபுல் லைஃப் என்னால உங்களுக்கு கிடைச்சிடும். அது நீங்க தொடர்ந்து ஒரு 6 மாசம் 7 மாசம் போற பொழுதுங்க நீங்க அடுத்த லட்சுமி பிளான் போயிடலாம். அல்டிமேட் பிளான் லட்சுமி பிளான் வேர்ல்டுல பெஸ்ட் 1000 பேருக்கு ஒருத்தராக உங்களால் வர முடியும். வர்றதுக்கு நீங்க முயற்சிக்கலாம். முயற்சித்தீங்கன்னா கடவுளும் அதிர்ஷ்டமும் உங்களுடைய அறிவும் துணை இருக்கும். நானும் உங்களோட துணை இருக்கும். இப்ப நிறைய பேர் பாலாஜி பிளான் கத்துக்கிட்டவங்க எல்லாம் இப்போ எனக்கு வந்து அல்டிமேட் பிளான்ல வந்துட்டாங்க, லட்சுமி பிளான் வந்துட்டாங்க. இப்போ போன வாரத்துல 2 பேர் வந்து போனாங்க. இப்போ மே 2ஆம் தேதி ஒருத்தர் வர்றாரு, 4ஆம் தேதி இன்னொருத்தர் வர்றாரு. நான் சென்னையில போய் 2 பேர்த்து பார்க்க போறேன், அவங்க போய் பார்ப்பாங்க. சோ அப்ப பாக்குறாங்க, தொடர்ந்து எங்கிட்ட தியானத்தை கத்துட்டு ஜெயிச்சுட்டே இருக்காங்க. நாங்க பெஸ்ட் 1000 பேருக்கு ஒருத்தர் வர ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். நீங்களும் முடிஞ்சா என்னோட ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் பெஸ்ட் 1000 பேருக்கு ஒருத்தரா இருக்கிறது எப்படி நாம முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஃபைன் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போறோம். இது எப்படின்னு கேட்டா நம்மளுக்கு ஜூன் மாசம் 2ஆம் தேதியிலிருந்து 5 டிசம்பர் வரைக்குமான 187 நாட்களுக்கான பலன். இந்த 187 நாட்கள்ல உங்களுடைய குரு பெயர்ச்சி ஆயிடுச்சு. ஜூன் 2ஆம் தேதி அதிசாரத்துல கடகராசி தாண்டி 31 அக்டோபர்ல ஒரு 3ஆவது வீட்டுக்கு போயிடுவார். மிதுனராசி 3ஆம் வீட்டுக்கு போய் அப்போ ஒரு லாபத்தை அந்த பாப்பா. 2ஆம் வீட்டு இருந்தாலும் 3ஆம் வீட்டு இருந்தாலும் ஒண்ணுதான். அப்போ அங்க 2ஆம் வீட்டுக்கு போன பிறகு 2ல குரு உச்சம், தொழிற்ஸ்தானத்தை சொந்த வீட்டை பார்க்கலாம். பியூட்டி. அது போக கேது கேது சாரத்திலேயே, ராகு பொறுத்த வரைக்கும் ராகு சாரத்திலேயே செவ்வாய் சாரத்திலேயே இந்த 6 மாசம் இருக்க போறார். அதை தவிர இந்த 6 மாசத்துல சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பியூட்டிஃபுல்லா இருக்காருன்னு சொல்லிடலாம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வக்கரமா இருக்காரு. அப்ப வக்கர சனியை 27 ஜூலைல இருந்து வக்கரமா இருக்காரு 2026. அந்த 27 ஜூலைல இருந்து கேது பார்வை பெற்ற வக்கர சனிங்கிற பொழுது குரு பார்வை பெற்ற வக்கர சனி பியூட்டிஃபுல்லா இருக்கும். அப்ப 6 மாதங்கள் எக்ஸ்ட்ராடினரி 6 மாதங்கள். அதனாலதான் சொல்றேன், நீங்க மெடிடேஷன் கத்துக்கங்க, ஜாதகத்தை பாருங்க, 5 மடங்கு 10 மடங்கு 20 மடங்கு ஜெயிக்க முடியுமா ட்ரை பண்ணி பார்க்கலாம். மனதை அப்படியே தெளிவாக்கி நம்ம நினைச்ச இடத்தை அடையலாம். இப்போ உதாரணத்துக்கு மனது ஒண்ணு சிந்திச்சுட்டு இருக்குது, அது எப்படி தெரியுமா கெஸ் பண்ணலாம்? சிந்தனையை தடை பண்ணவே கூடாது. ஒரு 10 கல்லு உங்க கையில் இருக்குது, ஒரு குளத்துல வந்து கல்லை வீசுறீங்க, அது ஒரு இடத்துல விழுந்துருச்சு, அதே இடத்துல மறுபடியும் கல்லு வீசினா விழுகாது. அது மாதிரி மனதுல ஒண்ணு நினைச்சிட்டு இருக்கிறீங்கன்னா அது வந்து கட் ஆயிட்டீங்கன்னா அதே இடத்துல திரும்ப நினைவு போய் நிக்காது. நினைவு கட் ஆயிடுச்சுன்னா கட்டானதுதான். அப்ப மனதை பக்குவப்படுத்தி நம்ம நினைவுகளை கரெக்டா எடுத்து போய் ஜெயிக்கிற வைக்கிறதா தியானம். நீங்க இந்த 6 மாதத்துல உலக லெவல்ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல பணம், அந்தஸ்து, மரியாதை, உடம்பு, மனசு வெற்றி, செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, குடும்ப விருத்தி, எடுத்த காரியத்தில் ஜெயிக்கிறது, சந்தோஷம், சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி வாகனம், சொத்து விருத்தி, வண்டி வாகன விருத்திகள், கடனை அழிக்கிறது, கடனை க்ளோஸ் பண்ணிடுறது, புதுசா கடன் வாங்குறது, பெருத்த பணம், பெருத்த வெற்றி, பெருத்த வாழ்க்கை, எக்ஸ்ட்ரீம் பணம். ஏன் எக்ஸ்ட்ரீம் பணம்னு சொல்றேன்னா உங்களுக்கு, அதாவது ஆறாம் வீட்டை குரு பாக்குறான் உச்சம் பெற்று அப்படின்னா ஆறாம் வீட்டை அழிச்சிருவான், கடனை அழிப்பான். நீங்க கடன் வாங்க, கடன் அழியும், போட்டியில ஜெயிச்சாலாம், எதிரியை ஜெயிச்சாலாம். அப்ப இது ஒரு எக்ஸ்ட்ரீமான உச்சம் பெற்ற குரு தொழில் போட்டியில ஜெயிக்கிறீங்க, வாழ்க்கை போட்டியில ஜெயிக்கிறீங்க, அது வந்துருது. திருமண வாழ்க்கை நல்லது, குழந்தைகளுக்கு நல்லது, ஆயுசு கெட்டி ஆகிற மாதிரி நல்லது நடக்கலாம். இப்போ யோகா கிடைக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இங்க ஒரு சில பேர்ல பாத்தீங்கன்னா டெய்லி 10,000 ஸ்டெப்ஸ் நடக்கிறாங்க. டெய்லி 10,000 ஸ்டெப் நீங்க வந்து 2-3 மாசத்துக்கு நடந்துட்டீங்கன்னா 15 கிலோ 20 கிலோ குறைஞ்சிரும். ஹார்ட் அண்ட் லங்ஸ் வந்து செம ஃபிட் ஆயிரும். அதனால சிங்கப்பூர் மாதிரி நாடுகள்ல மனுஷன் தானா ஃபிட்டா இருக்காங்க. எங்க யாரை பார்த்தாலும் இங்க ஒருத்தர் நடந்து வர்றாரு, அவ்வளவு ஃபிட்டா இருக்காரு. யாரை பார்த்தாலும் ஃபிட்டா இருக்காங்க. அப்ப ஃபிட்டா இருக்கவங்க பார்த்துட்டு நம்ம ஃபிட் ஆயிரும். அப்போ அந்த மாதிரி ஒரு நல்ல உடலையும் நல்ல உற்சாகத்தையும் தரக்கூடிய மனநிலை உங்களுக்கு கிடைக்கும் இந்த 6 மாசத்துல. அந்த 7ஆம் 9ஆம் வீட்டு ராகுக்கு குருபாரு இணையை பற்றிலாம் கவலைப்படாத, ஒன்றும் பண்ணாத, அலைச்சலை கொடுத்து வெற்றியை கொடுத்துருவான், தொழில் லாபத்தை தர்றான், தொழில் வெற்றியை தர்றான், பியூட்டிஃபுல்லான வாழ்க்கையை வெற்றி தர்றான், எக்ஸ்ட்ரீம் தொழில் வெற்றியை தர்றான், பெரும் பணக்காரனாக இருக்கும் வாய்ப்பு. ஸோ ஜாதகத்தை பாருங்க. ஒருவேளை உங்களுக்கு சனி திசை குரு புத்தியா இருக்கலாம், கே திசை சனி புத்தியா இருக்கலாம், அல்லது குரு திசை சனி புத்தியா இருக்கலாம். பட்டாசு கலப்பலாம். மேபி ஜாதகத்திலே நல்லா இருக்கும். இந்த ஜாதகம் பார்த்துட்டு பிளான் பண்ணி அடிக்கிற பொழுதுங்க 5 மடங்கு 10 மடங்கு எளிதா அடிச்சாலும். ஏன்னா ஒரு இலக்கை அடைகிறது வந்து ஈஸி, அது திட்டம் போட்டு அடையணும். என்னெல்லாம் பண்ணா மனசு கஷ்டப்படும், என்னெல்லாம் பண்ணா மனசு உற்சாகம் அடையும் எனக்கு தெரியும். நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். மனது மட்டும் உற்சாகமா இருந்தா ஜெயிச்சாச்சு. மனது வந்து டிஸ்கரேஜ் ஆச்சுன்னா தோத்தாச்சு. உங்க மனைவிட்ட சொல்லுங்க, உங்க அப்பா அம்மா சொல்லுங்க, உங்க நண்பர்கிட்ட சொல்லுங்க, மனதை உற்சாகப்படுத்துங்க பிளீஸ். பொய்யா சொல்லுங்க, மனதை உற்சாகப்படுத்துறதுக்காக அப்படின்னு சொல்லுங்க. மனதை டிஸ்கரேஜ் பண்ற எல்லாமே விஷம் தான் பண்றீங்க. மனதை உற்சாகப்படுத்துற எல்லாமே நம்மளுக்கு மருந்து மாதிரி, அமுதம் மாதிரி உங்களுக்கு நல்லது. அப்ப உற்சாகமா பிளான் பண்ணி அடிங்க. இல்லையா எனக்கு மெயில் கொடுங்க. நம்ம பாலாஜி பிளான்ல போகலாம், லட்சுமி பிளான்ல போகலாம், ஜாதகத்தை நம்ம பாத்துக்கலாம், தொடர்ந்து வெற்றி அடையலாம். நாங்களாம் பெஸ்ட் 1000 பேர்த்துல ஒருத்தருக்காக நாங்க இறங்கிட்டோம். என்னென்னமோ டெக்னிக்கலா செய்யறோம், விதவிதமா முயற்சி பண்ண போறாங்க. இனிமேல் இந்த ஒரு வருஷம் டிசம்பர் 31க்குள்ள பெரிய இலக்கு அடையிறதுக்கு எங்க டீம் வந்து உற்சாகமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. நீங்கள் வந்து எங்களோட ஜாயின் பண்ணி ஃபைன். நன்றி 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 நன்றி.